Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நூல்கோல் ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த காய் பேர் என்ன பேர் அப்படின்னா நூல்கோல். இதில் இருக்கிற தொலியெல்லாம் சீவிக்கோங்க. சீவிட்டு இந்த மாதிரி எடுத்து இதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கலாம். இதுவும் நமக்கு முள்ளங்கி மாதிரி டேஸ்ட்டாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட முள்ளங்கிக்கும் இந்த காயும் ஒரே மாதிரி டேஸ்ட்டில் தான் இருக்கும். இப்போ இந்த காயை குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. இதை நல்லா அவிச்சு எடுத்துக்கலாம். இது கூட நம்ம சேர்த்து 2 டேபிள் ஸ்பூன் சிறுபருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. காயை நல்லா வேக வச்சு எடுத்துட்டு நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஆகும் இந்த காய் வேகிறதுக்கு. காயை வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அவிச்சு வச்சுருக்கிற நூல்கோல் காய்கறியை சேர்த்தலாம். இப்போ நம்ம இந்த நூல்கோல் நல்லா வெந்துடுச்சு. சிறுபருப்பு போட்டு சேர்த்து நம்ம அவிச்சிருக்கோம். இது நல்லா வெந்துடுச்சு. இந்த தண்ணியை தூர ஊற்ற வேண்டாம். அப்படியே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த பேனில் மாற்றிக்கலாம். தண்ணியை வடிக்க வேண்டாம். 2 மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா வேக வச்சு எடுத்த நூல்கோல் மற்றும் சிறுபருப்பை சேர்க்க போகிறோம். அந்த தண்ணியோடய சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம இந்த பேனில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வெந்துடுச்சு. இனிமேல் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். திருவி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் தண்ணி சேர்க்காம அரைச்சினாலும் சேர்த்துக்கலாம். இதில் நான் அன்றைக்கி திருவி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கூட்டாக வச்சு சாப்பிடணும்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். நூல்கோல் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இல்லை நம்ம குழம்பு சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் இது கூட நல்லா பொடி சேர்த்துக்கலாம். கூட்டு மாதிரி வைக்கணும்னா இதுவே போதும். இதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் சாதத்துக்கு நம்ம குழம்பு மாதிரி வச்சு சாப்பிடணும் அப்படின்னா இது கூட இன்னும் கொஞ்சமாக ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க.
1 டேபிள் ஸ்பூன் குழம்பு பொடி சேர்த்துக்கோங்க. குழம்பு பொடி இல்லை அப்படின்னா சீரகப்பொடி, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடியெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கொஞ்சம் நல்லா வேக வைக்கணும். 1லேருந்து 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. பருப்பு சேர்த்துருக்கோம். இன்னும் நல்லா பருப்பு நல்லா குழஞ்சி வர்ற வரைக்கும் நம்ம இதை அடுப்புலேயே வச்சுக்கலாம். இது நல்லா வேகட்டும். தேங்காய் எல்லாம் சேர்த்தாச்சு. குழம்பு மாதிரி ரெடி பண்ணணும்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். நூல்கோல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கும்மட்டி கீரை ரெசிபி பார்க்க போகிறோம். இதுதான் கும்மட்டி கீரை. இதோட ஃப்ரை பார்க்கலாம். கும்மட்டி கீரையில் இந்த மாதிரி பூ இருக்கும். பொரியல் தான் இதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடையக்கூடாது. இதை பொரித்து சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற தண்டெல்லாம் தூரம் எடுத்துகிட்டு இலையை மட்டும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். இலையை மட்டும் தனித்தனியாக நம்ம எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இதுதான் கும்மட்டி கீரை. இந்த மாதிரி தான் இருக்கும். காம்பு நீட்டமாக இருக்கும். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பூக்கள் இருக்கும். இலைகள் நல்லா நீட்டமாக இருக்கும். இப்போ இந்த கீரையை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இந்த இலையை எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி இலையை எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துகிட்டு இதை நம்ம இன்னும் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தண்டெல்லாம் தூர எடுத்துகிட்டு இதை யூஸ் பண்ண வேண்டாம். இலையை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ இதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் சிறுபருப்பு சேர்த்துக்கோங்க. சிறுபருப்பு கலர் மாறினதும் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் பச்சை மிளகாவும் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் கீரை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த கீரையை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. தண்ணியில் நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த கீரை பொரியலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கும்மட்டி கீரை இது. இப்போ நம்ம இதில் 1 டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சுக்கோங்க. கீரை நல்லா வேகணும். உப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கீரை நல்லா வெந்ததும் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கீரை கொஞ்சம் நல்லா வெந்துடுச்சு, தண்ணி வத்திடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக தேங்காய் திருவி சேர்த்துக்கலாம். தேங்காய் திருவி சேர்த்தாச்சு. தண்ணி கொஞ்சம் வத்துற வரைக்கும் நம்ம பேன்லேயே வச்சுக்கலாம். தண்ணியாக இருக்கக்கூடாது. எல்லா தண்ணியும் நல்லா வத்திடணும். அப்போ தான் கீரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கீரை நல்லா வெந்துடுச்சு.
கும்மட்டி கீரை ரெசிபி ரெடி. சுவையான ஆரோக்கியமான நூல்கோல் மற்றும் கும்மட்டி கீரை ஃப்ரை ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you.